வாழ்வில் உன்னை மறந்தும் மறுத்தும் சென்றவர்களை கடந்துவிடு. நீ கடந்து வந்தவர்களையும் உன்னை கடந்து சென்றவர்களையும் ஒருபோதும் மறந்து விடாதே. அதில் சிலர் உன்னை செதுக்கியவர்களும் இருக்கலாம், சிலர் உன்னை சிதைத்தவர்களும் இருக்கலாம். சிந்தித்து செயல்படுங்கள். தன்னுடைய செயலும் தன்னுடைய வார்த்தைகளும் மட்டும் சரி என்று வாதாடுபவர்கள் மத்தியில் அமைதி மட்டும் உன் ஆயுதமாக வைத்துக்கொள். அவர்களுக்கு புரிய வைக்க காலம் ஒன்று உள்ளது. சிந்தித்து செயல்படுங்கள். நீங்கள் ஆசைப்படும் வாழ்க்கையை உங்கள் இஷ்டம் போல் வாழ்ந்துவிடு. ஏனென்றால் பிறர் சொல்லை கேட்டு உன் ஆசைகளை அடமானம் வைத்து விடாதே. உன் வாழ்வில் நீ தொலைத்த ஆசைகளை திரும்பவும் மீட்க முடியாது. சிந்தித்து செயல்படு. வாழ்க்கையில் நீ தனிமைப்படுத்தப்படும் போது வருந்தாதே. அந்த நேரத்தில்தான் உன்னை சுற்றியுள்ளவர்களின் சுயரூபம் உனக்கு தெரியும். நம்மை சுற்றி உள்ளவர்கள் எவ்வளவு போலியானவர்கள் என்று தனிமைதான் ஒரு மனிதனின் வாழ்க்கையை செதுக்குகிறது. நீ தீய வழியில் சென்றால் நற்பாதைக்கு திரும்பி விடுங்கள். இல்லையெனில் இறைவனால் ஏதோ ஒரு வகையில் நற்பாதைக்கு வழிநடத்தப்படுவாய். அதில் பல துன்பங்களை நீ சந்திக்க நேரிடும். சிந்தித்து செயல்படு. வாழ்க்கையில் நீ தனிமைப்படுத்தப்படும் போது வருந்தாதே. அந்த நேரத்தில்தான் உன்னை சுற்றி உள்ளவர்களின் சுயரூபம் உனக்கு தெரியும். நம்மை சுற்றி உள்ளவர்கள் எவ்வளவு போலியானவர்கள் என்று தனிமைதான் ஒரு மனிதனின் வாழ்க்கையை செதுக்குகிறது. நீ தீய வழியில் சென்றால் நற்பாதைக்கு திரும்பி விடுங்கள். இல்லையெனில் இறைவனால் ஏதோ ஒரு வகையில் நற்பாதைக்கு வழிநடத்தப்படுவாய். அதில் பல துன்பங்களை நீ சந்திக்க நேரிடும். சிந்தித்து செயல்படு. உங்களுக்குரியது கிடைக்க வேண்டும் என்றிருந்தால் யாராலும் தடுக்க இயலாது. ஆனால் எதுவானாலும் அதனை ஏற்கும் மனநிலையை நீங்கள் வளர்த்து கொள்ளுங்கள். அதுவே உங்களை வாழ்வில் முன்னேற்றி செல்லும். கவலைப்படாதே. நம்மிடம் இல்லாத ஒன்றை நினைத்து வருத்தப்படாமலும், அடுத்தவரிடம் இருக்கும் ஒன்றை நினைத்து பொறாமைப்படாமலும், தன்னிடம் இருப்பதை வைத்து இலக்கை அடைவது எப்படி என சிந்தித்தால் ஒவ்வொருவரும் வெற்றியாளர்களே. சங்கடங்களைக் கண்டு பயமோ கவலையோ கொள்ளாதே. அவை உன்னை தாழ்த்தி விட்டு தவறான பாதைக்கு இட்டுச் செல்லும். மாறாக அவற்றிலிருந்து அனுபவங்களை கற்று கொள்ள பழகு. வாழ்க்கை சிறப்பாகும். சிந்தித்து செயல்படுங்கள். குடையினால் மழையை ஒருபோதும் தடுத்து நிறுத்த இயலாது. ஆனால் நம்மை மழையின் போது நனையாமல் கம்பீரமாக நிற்க வைக்கும். அதுபோல நம்பிக்கை சில நேரங்களில் வெற்றியை தராமல் இருக்கலாம். ஆனால் வாழ்வில் பெரிய சவால்களை எதிர்கொள்ள சக்தியை தரும்.
கோபத்தை சிறிதாகவும் அமைதியை பெரிதாகவும் நிதானத்தை நிலையாகவும் முயற்சியை முன்னுரிமையாகவும் தன்னம்பிக்கையை தலைகனமாகவும் தைரியத்தை கால் தடமாகவும் வைத்து கொள்ளுங்கள். வெற்றியானது உன்னை விட்டு வேறு எங்கும் செல்ல முடியாது. சிந்தித்து செயல்படுங்கள். வருமானம் குறைவானாலும் வயிறார உணவை கொடு. வாழ்நாள் குறைவானாலும் நோயில்லா உடலை கொடு. வசதி குறைவானாலும் அன்பான உறவை கொடு. பணம் குறைவானாலும் பக்தி செலுத்தும் மனதை கொடு. பிறர் வலியை தான் வலியாய் உணரும் உணர்வை கொடு. உறவுகள் குறைவானாலும் உயிர் தரும் நட்பை கொடு. நட்போ காதலோ கணவன் மனைவியோ எந்த உறவாயினும் நாம் விரும்புவதால் நம்முடனே இருக்கவும் பேசவும் அன்பு செலுத்தவும் கட்டாயப்படுத்தக்கூடாது. உன்னை நோக்கி வருவதை நீ நேசி, உன்னை விட்டு விலகுவதை நினைத்து ஒருபோதும் யோசிக்காதே. உங்கள் மகிழ்ச்சிக்கான சாவியை அடுத்தவர்கள் கையில் கொடுக்காதே. மனதால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டால் அதை யாராலும் தடுக்க முடியாது. ஞாபகத்தில் கொள்ளுங்கள், உங்கள் மகிழ்ச்சி என்பது உங்கள் மனதை பொறுத்தே உள்ளது. மனிதன் நிகழ்கால சந்தோஷத்தை இழந்து எதிர்கால சந்தோஷத்திற்காக ஓடிக்கொண்டே இருக்கிறான். இதனால் அவன் எதிர்காலம் சந்தோஷமாக இருக்குமா? இல்லை. உனக்கானது நிகழ்காலம் மட்டுமே. உன் வாழ்வில் சந்தோஷம் வேண்டும் என்றால் நீ தேட வேண்டியது அமைதியை மட்டுமே.